தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு மணிமூர்த்தீஸ்வரம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் தாமிரபரணியை பாதுகாப்போம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. மாநில துணைத் தலைவர் சாமி நல்லபெருமாள் தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் சீதாராமன் முன்னிலை வகித்தார். இதில் நம் தாமிரபரணி வித்யாசாகர், அமைப்புச் செயலாளர் வெங்கடாச்சலம், மகளிரணி செயலாளர் தேவிகா, செயலாளர் பொன்னம்மாள், சிவகாமி, மீனாட்சிநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தாமிரபரணி ஆற்றங்கரையில் தீப ஆரத்தி, சிறப்பு பூஜைகள் நடந்தது. தாமிரபரணியை பாதுகாக்கும் விதமாக மாணவ மாணவிகளுக்கு ஓவியப் போட்டிகள் நடந்தது. இதில் நெல்லை பாளை பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம இதே மாதிரி தாமிரபரணியை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேனர் நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் பண்றோம். எதுக்கு பண்ணலாம் கேட்டு சந்திரா, சுதா எல்லாரையும் கலந்துக்கிட்டு குழுவுலலாம் கேட்டுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து வித்தி என்ன அப்படின்னா தாமிரங்களையே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், படம் வரைஞ்சி கொண்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இதுல குழந்தைங்க எல்லாரும் ஆர்வமா வந்து கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே எல்லாரும் படம் வரைஞ்சி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதெல்லாம் அவங்க எல்லாம் வரிசையா பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காமிப்பாங்க. குழந்தைகள் மனசுல தண்ணீரை பாதுகாக்கணும், நம் தண்ணீரின் நதியின் தூய்மை நம் தூய்மை. இந்த இடம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ நம்ம உட்கார்றதுக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை. நீங்க ஆத்தோரமா ஆத்தோட இணைந்து நீங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு எதுவும் நாங்கள் சொல்ல வேணாம். ஆனாலும் நம்ம இன்னும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வைத்துக்கொள்ற தூய்மை பத்தவே பத்தாது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான் தமிழ் மக்களின் மரபுப்படி ஆடி 18 வந்து நீராதாரங்களை வழிபடுவதற்காக தான் வச்சிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல தண்ணியே இருக்காது. கிணறு கிணத்தடியில வச்சு செய்வாங்க. அந்த குளம் குட்டை இருக்கும், அங்க வச்சு செய்வாங்க. நம்மளுக்கே வற்றாத ஜீவநதி இருக்குது. எப்படி நம்ம எல்லாரும் வந்து ஊரே திரண்டு இதை வந்து பாராட்டணும். நம்ம எல்லாரும் நீ இருக்கிறதுனால தான் நாங்க எல்லாரும் உயிரோட இருக்கோன்ட்டு. அதனால இந்த நதியை பாராட்டணும். இந்த விஷயம் குழந்தைகளுக்கெல்லாம் தெரியணும், மழலை செல்வங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக எங்க தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்துடைய மாவட்ட தலைவர் வந்து நீங்க ஓய்வு அதாவது ஓவிய போட்டியை நடத்துங்க, அப்பதான் குழந்தைகள் வந்து அந்த அந்த கான்செப்டில் அவங்களால கொண்டு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் அவங்களாவே கவிதை இயற்றி இருக்கிறாங்க. காசி ஆனந்தா சாரு உள்ளுவது என்ன சொல்றது, வெள்ளத்தனைய மணல் நீட்ட மாத்திரன் உள்ளத்தனையது உயர்வு. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா போதும், அதுதான் ஆடிப்பெருக்கு. பொன்னம்மாள் சார் இங்க இவ்வளோ இடம் இருக்கு. எல்லாரும் படம் வரைஞ்சவங்களும் மேல போயாச்சா?
எல்லாம் நல்லா வேண்டிக்குவோம். என்னால நம்ம பிள்ளை, நமக்கு, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம சந்ததிக்கு தாமிரபரணி போடணும்னு.